திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நின்று சென்ற திருச்சி தாம்பரம் விரைவு ரயிலை எம்பி துரை வைகோ மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருச்சி திருவெறும்பூர் பகுதிகளில் பெல் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை உள்ளிட்ட மத்திய பொதுத்துறை நிறுவனங்களும், என்ஐடி, ஐஐஎம் உள்ளிட்ட மத்திய கல்வி நிறுவனங்களும், எண்ணற்ற தொழில் நிறுவனங்கள், பள்ளி கல்லூரி நிறுவனங்கள், வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களான திரு எறும்பீஸ்வரர் ஆலயம், திருநெடுங்களநாதர் ஆலயம் ஆகியவை உள்ளன. சுற்றுலா தலமான கல்லணையும் திருவெறும்பூர் அருகாமையில் உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க திருவெறும்பூரில் உள்ள ரயில் நிலையத்தில் பயணிகள் ரயில் மட்டும் நின்று சென்றது. இந்நிலையில் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் அனைத்து விரைவு ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்தது. மேலும் இந்த கோரிக்கை குறித்து திருச்சி எம்பி துரை வைகோவிடம் மனு அளித்தனர். இது தொடர்பாக துரை வைகோ நடவடிக்கை மேற்கொண்டதன் அடிப்படையில் முதற்கட்டமாக திருச்சி தாம்பரம் விரைவு ரயில் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் பதினைந்தாம் தேதி முதல் நின்று செல்லும் என்ற அறிவிப்பு ஆணை வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று திருவெறும்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்து சென்ற திருச்சி தாம்பரம் விரைவு ரயிலை துரை வைகோ எம்பி மற்றும் ரயில் பயனாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் மேளதாளங்களுடன் வரவேற்று மகிழ்ந்தனர். மேலும் துரை வைகோ எம்பி ரயில் பயணிகளுக்கு இனிப்புகள் கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து அவரும் அவருடன் மதிமுக நிர்வாகிகளும் தஞ்சாவூர் வரை ரயிலில் பயணம் செய்தனர். மேலும் ரயில் பயணிகளிடம் துரை வைகோ நிறை குறைகள் மற்றும் கருத்துக்களை கேட்டறிந்தனர்.
அண்ணா அப்படியே திரும்ப, அண்ணா அப்படியே திரும்புங்க.
நான் வந்து டெய்லி பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தேன் தஞ்சாவூர் வரைக்கும். தஞ்சாவூர்லேருந்து நாகப்பட்டினத்துக்கு ஸ்கூலுக்கு போவேன். ஆனால் டெ டெய்லி பஸ்ஸில் போக வேண்டியது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ட்ரெயின் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து தொடர்ச்சியாக வந்தால், இங்கே நான் தஞ்சாவூரில் இறங்கி நாகப்பட்டினம் போவேன், அடுத்த ட்ரெயினை பிடிப்பேன். டெய்லி இது வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து வந்தால் எர்ணாகுளமும் இதே மாதிரி நிப்பாட்டினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Okay sir, thank you.
உங்க பேரு?
Mabel.
Trichy Tambaram இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நிற்க வேண்டும் என்ற எனது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்த சிறப்பு ரயில் இங்கே திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை உங்களிடையே உங்களிடையே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், திருச்சி திருவெறும்பூர் பகுதி என்பது ஒரு பல இங்கே பல கல்வி நிறுவனங்கள் உள்ளன, பல தொழிற்சாலைகள் உள்ளன. அது மட்டுமல்லாது பல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அன்றாடம் இந்த ரயில் நிலையத்தை பயன்ப பயன்படுத்துகின்றனர். அப்படி இருக்கும் வகையில் இங்கே முக்கியமான ரயில்கள் அது அதில் அதிலும் அதிக அதிவிரைவு ரயில்கள் இங்கே நிற்பதில்லை. நான் இதை பலமுறை கடந்த ஒரு வருடமாக ரயில்வே துறை அதிகாரிகளிடம் இதை குறித்து நான் முறையிட்டுள்ளேன். இன்று இன்று இந்த திருச்சி தாம்பரம் அதிவிரைவு ரயில் இன்று முதல் இங்கே இருமார்க்கத்திலும் நிற்கும் என்ற அந்த செய்தி திருவெறும்பூர் மக்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் இது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. நான் இது இது போலவே மற்ற அதிவிரைவு ரயில்களும் இங்கே திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நிற்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் எடுப்பேன் என்பதையும் இந்த இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த ரயில் இங்கே, இந்த சிறப்பு ரயில் இங்கே நிற்பதற்கு இந்த இந்த மகிழ்ச்சியான அறிவு அறிவிப்பு வருவதற்கு காரணமான அனைவருக்கும், குறிப்பாக ரயில்வே துறை அமைச்சர், ரயில்வே துறை அதிகாரிகள், திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர், பொது மேலாளர் அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை, அது மட்டுமல்ல திருவெறும்பூர் பகுதி மக்கள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை நான் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணா வணக்கண்ணே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிவிரைவு இப்போ நிப்பாட்டி ரொம்ப நாள் நீண்ட நாள் போராட்டத்தில் நிப்பாட்டி இருக்கீங்க. இப்போ தொடர்ந்து வந்து இந்த சேவைகள் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இவங்க நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன?
இல்லை, என்னன்னா இது வந்து ஒரு சிறப்பு ரயில். பல மாதங்களாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. தாம்பரத்துக்கும் திருச்சிக்கும் இது நீட்டிக்கப்படும். இது போலவே பிற விரைவு ரயில்களும் நிற்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.